பரவாயில்ல, இருக்கட்டும், நல்லா தட்டி விட்டேன்.
ஏ அப்படி பண்ணாதடா,
ஆ, என்ன என்ன
மடிப்பு களையுதுடா.
உனக்கு மடிப்பு தான் கழிச்சு, எனக்கு எல்லாமே கழிச்சு.
மனப்பு கலைக்குதா?
நான் என்ன பண்றேன் பாத்துங்க. ஆ ஆ, எல்லாம் தான் கழிச்சு.
என்ன உனக்கு களையுது?
என்ன சொன்ன சொல்ல சொன்னான். நீ காய்ச்சி போடுற, என் தம்பிக்கு அவன் பதில் சொல்றான்.
நீ ஒருத்தன் அமைதியா இருந்தா நல்லா இருக்கும்டா.
ஆ
இந்த ஆமாங்கோடி உனக்கு ஜிங்கு ஜாங்கு வேற எங்கன்னா போய் போட்டனா நல்ல வாழ்க்கை அமையும். ஐயோ கடவுளே, எந்த ஜக்காத்து பார்த்தாலும் உன்ன வேற
மோ, நான் ஒன்று சொல்லிட்டா, நீ இது போல பேசி நிறுத்தாலும் என் பொண்டாட்டி பேசுற மாதிரியே பேசுற நீ. ஆ,
ஏய் அசிங்கமா கேப்பேன்.
ஐயோ, நீ கை காட்டாலும் என் கூத்தார் மாதிரியே இருக்குது. எப்படின்னா தெரியல, அந்த பிரம்மன் தூங்கினா பாத்துக்காரு. ஐயோ, நீ குனி சொல்ல என் மாமியார் மாதிரியே. சத்தியமாமா
ஆ, உன் மாமியா குனிவாளா?
நீ போட்டா என் கொய்தா மாதிரியே இருக்கிற. சூப்பர்.
தொடப்ப கட்ட
மா, ஒன்னு ஒன்று கேக்கட்டா?
அங்கங்க ஒரு
மா, ஒன்னு ஒன்று கேக்கட்டா? தப்பா நினைக்க கூடாது.
நானு
நீ ஜிம்முக்கு ஜிம்முக்கு போறியா?
ஐயோ
இருக்கிறியா? எவ்வளோ எடுப்பாங்க இருப்பாரு.
ஏய்
நான் கூட ஜிம்முக்கு அண்ணாடியும் போறேமா, துட்டு கட்டி போறேமா.
ஆ என்ன வரணும் உனக்கு?
இதான் வருது, இதை வந்து.
வரணும், நிஜமா வரணும்.
ஆ, நீ அப்படியே கேரளா தென்னை மரம் மாதிரியே இருக்கிற. கேரளாவில் தான் தென்னை மரத்தில் துட்டு பொறி இருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லாம்
இப்ப என்ன உனக்கு அந்த மாதிரி வேணும்ன்றியா?
ஆமா ஆமா.
நான் நான் சொல்ற மாதிரி செய், உனக்கும் அப்படி இருக்கும்.
என்ன என்ன பண்ண?
ரெண்டு ஊசி வாங்கி தரேன்.
ஊசியா?
ஆமா, போட்டுக்க, நன்னா வரும்.
ஆ ஆ, ஊசினால எந்த போய் சொத்தா?
ஏன் பின்ன?
அட பாவிங்களே, தெரிஞ்சிருந்தா நிறைய ஊசி வாங்கி வச்சிருந்துருப்பேன்.
ஏ அது உனக்கெல்லாம் தர மாட்டாங்கடா. யார் யாருக்கு தருவாங்களோ அவங்களுக்கு தான் தருவோம்.
தரமாட்டாங்களா?
ஆமா டே டாபரே,
டபுரே
நல்லா தானே போயிடுச்சு,
யார பார்த்த?
நல்லா தானே போயிடுச்சு.
எப்படியான்னு பார்த்தானாண்டா.
பின்ன இதை பார்த்துக்க மாட்டாங்களா? நீ தேவையா
சரி
என்ன டாபர்னு சொன்ன? டாபர்னா என்ன மீனிங் கிடையாது.
ஏ டாபர்னா அது ஒரு செல்லமா.
என்ன மீனிங் சொல்லு.
டாபர் மீனிங் ஆக்சுவலி கூட்டி கொடுக்குறோம் டாபர்.
டபேஸ்ரீ
யாரை கூட்டி கொடுப்பான்? இந்த மேல பறக்குறாங்களா அவங்கள?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
அப்ப இது அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரியா போய் சத்தாடு விடு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
நூறு நூறு ரூபாய்க்கு வர சொல்ற கம்முனு.
வேணாண்டா, அப்படி செய்யாத.
என்ன என்ன பண்ணுவ? வேற எப்படி செய்வ?
அப்படி சொல்லி ஏய் வேணாம், நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
நம்மள நான் யாருன்னு ஒண்ணும் தெரியாது.
பொம்மாலவா பாக்கதான்
என்ன உம்மால வச்சுப்போம், உங்க வாயால வச்சு உங்க பாட்டி எல்லாரும் யூஸ் பண்ணி ஈசும்பா ஈசும்பா பனிக்கு சும்மா தான் புழுத்துன்னு உக்காந்து.
நான் உங்க ஒப்பனு இருப்போம், உங்க ஒப்பனு வேணாம் வேணாம், பாக்கிறதுக்கு தான் பொம்பளை பொம்மால பச்சை பருக்கி.
ஆ ஆஹா, ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன்?
ஆ
ஐயோ
வாரா பாரு, என்ன நிக்கிற ஸ்டைல் பார்த்தாவா? ஒரு கால் இப்படி வச்சு ஒரு பொம்பளை மரியாதை நாங்க வண்டி புடின்னு பாம் புண்ணு பாம் புண்ணு புண்ணு பாம் புண்ணு பாம்.
நான் அப்படிதான் நிப்பேன்.
நீ முன்னாடி பொம்பளை இப்ப தாண்டி நிக்கிறான்.
அப்படிலாம் இப்படிலாம் ஷை பண்ணலாம். ஏய் பெண் தானே சாஃப்டா இருப்பான்னு நினைக்காத.
ஏய், நீ சாப்பிட்டா இருந்தா ராவாண்டா எனக்கு. நீ ராவாண்டா உப்பு காய் வச்சு தேய்ச்சி போடுவேன் நான் சொல்றேன்.
என்னடி தேப்
தம்பி தம்பி தம்முன்னு தம்முன்னுறா, நான் பாத்துக்கிறேன். தம்பி எமாச்சாலும் தம்முனுக்குறான். நீ அடிச்சா மட்டும் பொண்ணு பொண்ணு போடு.
எங்க கூப்பிட அவனை?
அவன் வரமாட்டான். அவனுக்கு பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான். அவன் யாருக்கும் தெரிய மாட்டான். நல்ல பையன் அந்த பையன்.
ஏ அவன் தம்பி வந்துக்கிறான்.
எல்லாம் ரெடியாக்குறாங்க. என் தம்பி பார்த்தா தூக்கி முட்டை குத்து போடுவான்.
எங்கடா
அவன் உள்ள தூங்கிறான். தம்பி நோ தம்முன்னு அவனை ஏற்பாது தம்முன்னு.
ட்ரை பண்ணா
அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நல்ல பையன் அவன்.
வேணாண்டா, ரொம்ப அதிகமா பேசுனா அப்புறம்.
ஏய், நான் எடை போட்டா பேசிங்கிறேன். அதிகமாக பேச கம்மியாக பேசாத.
ஏ ஓவர
நான் நைன்ட்டு போட்டு பேசுங்க. நான் ஓவரா பேசுறேன்னா அப்போ போலீஸ்கார் ஓவர்ன்றான் அதுவா?
அந்த ஓவர் இல்ல, அந்த ஓ ஏய்
அப்போ கிரிக்கெட் ஓவர்ன்றான் அதுவா? அப்போ போலீஸ்கார் ஓவர்ன்றான் அதுவா? எதுவா?
அளவுக்கு மிஞ்சி பேசுற.
நான் மிஞ்சும் பேச.
ஓடே என்னடா என்ன ரொம்ப பண்ணுவேன்னா வேணாண்டா.
தம்பி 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 ஜவுடியா,
ஏய் டாபரு,
பாக்குறியா?
என்ன
இப்போ நீ பண்ணுனா உன் மேல அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். லவுலு ஆட்டி வச்சுக்கிறா.
என்னடா பல்பு கொடுத்துங்கிற? என்ன ஆ
யார் நான் பல்பு கொடுக்கணா? நீ தாண்டி பல்பு வச்சுக்கிற. என்ன பல்பு
ஏய் டாபரு,
யாருக்கு வச்சுக்கிற?
தொடப்ப கட்ட
கூசுண்டா உனக்கு எல்லாமே கூசுண்டா உனக்கு. உனக்கு பார்க்கறதுலாம் கூசுண்டா உனக்கு.
நல்லா அவனை பார்த்தா பத்தி எரியுது.
எரிதா எரிதா என் கை சில்லுன்னு வச்சு எடுத்துக்கிட்டான்.
ஏய்
ஏ டாபர் ஆளையில் எனக்கு என்ன பாரு, அந்த வந்துக்கிற மாதிரி என்ன பாரு கொஞ்சம்.
யார் உங்க ஆளா? இருக்கிறாங்க ஏன்னா பாத்து யார் வேணானது? யாரையும் பார்க்க சொன்னா நான் யார் பார்க்கறது?
ஏ மாமா, ஏ டாபரு, ஐயோ
யாரா
முதல்ல நிலத்தை பார்க்க சொல்றான்.
என்னவா என்னவா எல்லாரும் உன் வேலையை பாத்துக்கிறாங்க.
சுகு சுகுமா பாக்குறாரா? ஆ சரி பரவாயில்ல இருட்டான்.
ஆமா என்ன வேலையா வந்திருக்க?
ஆ ஐயோ முக்கியமான வேலையை வந்துக்கிறான். உங்க ஆளு லவ்வர் வராரு.
எந்த ஆளு?
ஆளை வந்தான். ஆ அவன் தான் வரான்.
ஓ
தின்னா தாலியா? நானும் இப்பதான் மாட்டேன்.
ஐயோ சேட்டு கடைக்கு சேட்டு கடைக்கு போனேனா?
யார் போட்டுட்டான்? சேட்டு கடைக்காரன் போட்டானா? உன்னை பாக்குறவன் போடுறாமா இல்லைன்னா போடுவான். ஒண்ணு
ஏ டாபரு.
நாதா நாதா இவன் தூக்கி வச்சு எடுத்துட்டு அவன் வெளியே போயிட்டா கம்யூனிட்டி எங்க போனானே தெரியல, இன்னும் ஆளே வரல, எங்க குத்தி பத்துங்குதோ அப்படின்னு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தா நாதா சாமி
என்னன்னா அதான் பிராணிநாதா
ஆ ஆமா, பிராணா நான் தான்.
வேணாம், நான் தான் சொல்லக்கூடாது.
பரவாயில்ல பரவாயில்ல, வராரு வராரு.
ஏ இவருக்கு எத்தனை தாலி?
ஆ இது நாற்பத்தி எட்டு வரது நாற்பத்தி ஒன்பது.
அவர் கூட சொல்லிட போறேன். ஓகே.
இந்த ஊர்ல எப்படின்னா ஃபிஃப்டி அடிச்சுடு.
ஆ
ஆ அடிச்சிட்டியா? ஆ எப்படியா
ஆனா டாபரே.
ஏய் டாபரு.
நீ பார்த்தா
ஐயோ கடவுளே!
ஏய் டாபரு.
எங்க எங்க இருக்காரு?
அத வராரு வராரு. அவர் தூக்கிட்டாரா? ஏற்கனவே நாற்பத்தி எட்டு தூக்கி தூக்குறாரு. நாற்பத்தி ஒன்பதாவது தூக்கி வச்சுங்கிறா. ஆ தேஞ்சு போன சட்டு
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே.
ஏய் டாபரு.
என் பொண்டாட்டி தாலி சேட்டு கடையில் வைக்கலாம்னு வந்தேன்.
அதையா நீ போட்டுக்கிற?
சேட்டு கடைக்காரர் எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு மட்டும் தெரியும்.
சரி,
போன வாரம் கூட ஒரு வாரம் அங்கே தான் தங்கினாங்க.
போய் விட்டதே நான் தான்.
ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பார்க்குறியா? ஆ வேற என்ன?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று கேட்டான்.
ஆ அட்டா
அதற்கு சேர்த்து கிடக்கிற அடையாளம் வேண்டும் என்று விட்டான்.
ஆ ஆ அதான் அம்மாவை வச்சுன்னு சேட்டுக்காரன் ராவி ராவி செஞ்சானா?
அதற்காக சாருமதியை காவல் அருமையா செய்வானே.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அவனை போல ஒரு நகை செய்ய முடியும்.
சரி கூப்பிடு.
சாருமதி!
ஆ பத்து பத்தாரு என்ன சாரு.
ஏய் நைனா,
ஏய் டாபரு.
ஏய் ராஜா, எப்பா ஏய் நைனா,
தலை சுத்துது, தலை சுத்துது.
ஏன் ஏன் சரி, ஆ ஏன்
நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலையும் போந்தல. அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்து வந்து.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்துக்கிறேன்.
எதை பேச வேண்டும்?
என்ன
என்னாச்சு? ஏன் கண் கலங்குகிறார்?
அவன் என் தொப்புள்ள வரல விட்டு விட்டு ஆடுறான்.
ஆ
அவன் எதிர்க்க பம்பரம் போல
அது என் தப்பு இல்லைங்க, எங்க ஆயா தப்பு.
ஏன் ஏன்
எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சிச்சுன்னா என் வரல பிடிச்சி வச்சுக்கோ, வயிற்று வலி நின்று போச்சுன்னா எடுத்துடும்.
சரி,
அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன் நான்.
டேய் டேய், ஓயா தொப்புளும் என் அந்தரங்க காதலி தொப்புளும் ஒண்ணா?
ஆ எல்லா தொப்புல ஒன்று மாதிரி தான். சரிங்க வா. நான் எதுக்கு நின்னுங்க தெரியுமா?
ஏ
இப்ப நம்ம
இத கைட்டா பாக்கல.
அக்கா வந்திருக்கண்டா.
அக்கா வந்துங்கடா.
அக்கா வந்துக்கிறான்.
டப்பாங்க டப்பாங்க.
இப்ப நம்ம எங்க போறோம்?
ஓ ஆ உண்மை.
சண்டைக்கு போறோம். எதிரி படம்லாம் வந்திருக்கும். எல்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்திருப்பான்.
ஆ
ஒவ்வொருத்தன் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான்.
உண்மை.
அதே போல நம்மளும் பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும்.
என்ன சந்தேகம்?
அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கும். ஆனா நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா? எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். எனர்ஜி மொத்தம் இங்க விட்டுட்டு அங்க வந்து வாழை தூக்கின்னு புண்ணிக்க மாட்டேன்.
ஆ
புண்ணு அவன் ஒரே தட்டு தட்டு போயின்னு வந்துடும். அதுக்கு தான் எனர்ஜி சேவ் பண்ணு.
நண்பா, என்னுடைய வீரத்தை பற்றி உனக்கு தெரியும்.
வீரம் தெரிஞ்சுடா, உன்னை நம்ப நான் அவளை நம்புறா.
இதுவரையும் நம்பினால்தான் குடும்பம்
செஞ்சு எடுத்துருவாடா. ஆமா உஷாராக்குது கரெக்டா?
இருக்குதா? சரி சரி, இனி முதல் கொண்டு ஜாக்கிரதையாக.
ஆ சரி சரி வா பாத்துரா நீ யாரா ஜாகிரதையா முதல்ல.
நம்பர்
ஏய் வேணாண்டா, தேவையில்லாதெல்லாம் என்ன நம்பாத, சும்மா அதெல்லாம் நீ சொல்லி கொடுக்காத.
ஏ சரியா கம்னி நீ.
நான் அடங்கம்மா தாலி அறக்கும்.
ஏய் ஓயா தாலியா என்னடி என்ன உமாலா?
என்ன ரெண்டு பேர் சண்டை போடுறீங்க?
நான் அவன் என்ன அப்படி சொல்றேன்? என்னடா வாடா, இப்போ வா, வாடா, வாடா.
ஏய் உமாலா என்ன உமாலா வாடியா தூக்குடி பாப்பா.
ஏய் நீ வாடா, இப்ப வா, வாடா, டேய் வாடா.
ஏய் ஏய் டேய் டேய்
வாடா, என்ன கேக்குறேன்?
வாய் ஏய்
ஏன் என்ன காட்டு? ஏன்டா கேக்குறேன்?
ஏய் இதை நான் பாத்துக்கிறேன்.
நான் சொல்றேன், என்னடா அடி? என்ன அடி? வாடா டேய், ஏன் ஒண்ணா நம்பரு?
டேய் கால்வாணி,
அவன் என்னங்க கேக்குறான்? ஒரு மரியாதை, ஒரு பொம்பளைக்கு மரியாதை கொடுக்கறதுல
ஏய் பாவி, துணி தூக்கணும் கோமணம் வந்து போய்
எனக்கு அதெல்லாம் நான் கணக்கு கிடையாது. போடா
பாரு போய்
நாடக்கா உன்னால நான் அடி வாங்குறேன்டா.
பாரு எனக்கு
போய் போய் போராடி
உன்னை ஏன்டா சொன்னாங்க? சரி வா, சண்டைக்கு சட்டு வந்துரு.
நான் சொல்லிட்டு வரேன்.
ஆ ஆ
போடா.
தேவடியா.
போடா டாபரு.